என் கடையை பத்தி ஏதாவது சொல்றீங்களா? எப்படி இருந்தது ஐயா உங்க அனுபவம்?
உங்களுடைய கடையில நீங்க வந்து ரொம்ப பொறுமையா டீல் பண்ற ஒரு கஸ்டமர் வரும்போது அவங்கள்ட்ட எந்த அளவுக்கு புன்முறுவலோட ஒரு பேச முடியும் அந்த அளவுக்கு பேசுறீங்க, பொறுமையா டீல் பண்றீங்க, முகம் சுளிக்கிற மாதிரி பேசல. உதாரணத்துக்கு நாங்க ரொம்ப அதாவது கொ- அடிமட்ட விலை கேட்டா கூட அதை வந்து இது அப்படி இல்லை, இது வந்து இந்த இதனுடைய இதனுடைய பெனிஃபிட் என்ன, இதனுடைய ஆஹ், இந்த பொருள் எடுத்தா நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் என்ன, எல்லாமே நீங்க விளக்கமாக விவரமாக தெளிவாக அஹ், சொல்றீங்க. அது ஒரு விஷயம். அடுத்தபடி எங்களை மாதிரி பார்வையற்றவங்களுக்கு வந்து அதை கையை பிடிச்சி தடவி காமிச்சாதான் எங்களுக்கு புரியுங்கிறத நீங்க ரொம்ப அதுக்கு நீங்க டைம் எடுத்து இது பண்றீங்க. அதனால இது எங்களுக்கு ஒரு இந்த கடையில வந்து பர்ச்சேஸ் பண்ணனால ஒரு சந்தோஷமும் மன திருப்தியும். அம்மா நாங்க இந்த இடத்த விட்டு நான் போறேன், அடுத்த இடம் கண்டிப்பா இன்னும் தேவைப்படும் போது இந்த கடைக்கு தான் வருவேன். இதுதான் என்னுடைய அனுபவம். Thank you. N dreams N dreams bag இந்த கடையுடைய அந்த பேரு.
நல்லா.
நல்லவர் இவர் உண்மையில நல்லவனுக்கு நல்லவனா இருப்பார் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, எல்லாருக்குமே நல்லவனாக இருக்க இவருடைய கடை என்றும் நல்லபடியாக இருக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்னும் ஓகே, thank you.
Okay ஐயா, நன்றி ஐயா.